ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு பார்க்கலாமா? தட்டில் சாதம் வச்சுக்கிறலாம். அப்புறம் வந்து இது வந்து சுடுசோறு. ஒரு சில வீட்டில் வந்து இந்த சுடுசோத்துக்கு சண்டை வரும். நீ ஒன் நீ சாப்பிடு, நான் சாப்பிடு, எனக்கு சுடுசோறு வேணும்னு சொல்லிட்டு. அதை பார்த்தாவே ஒரு காமெடியாக இருக்கும். ஏன்னா ஒருத்தரை விட்டு கொடுத்து போயிட்டாங்கன்னா பிரச்சனை இருக்காது. எங்கள் வீட்டில் அந்த பிரச்சனை இருக்காது. அப்புறம் இது என்ன நான் குழம்பு வச்சுருக்கேன்னு பார்த்தா, முட்டையை அவிச்சிட்டு உருளைக்கிழங்கையும் அவிச்சிட்டு கூடவே வெலை மீன் கருவாடும் வாழை கருவாடும் போட்டு குழம்பு வச்சுருக்கேன். கருவாடு எப்பயுமே ரெண்டு மூணு கருவாடு கலந்து போட்டு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதே போல் மீன் கூட இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் கலந்து எல்லா மீனையும் போட்டு வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த கருவாடு குழம்பு இப்படி வைக்கும்போது முட்டை வந்து நிறையா அவிச்சு போடுவேன். கருவாடு குழம்பே நம்மளுக்கு அடுத்த நாள் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதே போல் இந்த முட்டையும் இந்த அடுத்த நாள் இந்த சாப்பிடும்போது இந்த காரம் உப்பு எல்லாம் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால எப்போயுமே நான் முட்டை அதிகமாக போடுவேன். சரி அடுத்த நாள் இருந்தால் சாப்பிட்லான்னு. இப்போ தான் சாப்பிட போகிறேன். நான் வந்து இன்றைக்கி வெங்காயம் தான் வச்சுக்கிறேன் சைடிஷ்க்கு. இந்த கருவாடு குழம்புக்கு வந்து வெங்காயம் நல்லாயிருக்கும். அந்த காலத்தெல்லாம் அப்படி தானே, ஏதாச்சும் ஒரே ஒரு குழம்பு வச்சு தொட்டுக்க ஒன்றுமே இருக்காது, ஒரு வெங்காயத்தை கடிச்சிட்டு சாப்பிட்டு போயிடுவோம். ஏன்னா அப்போல்லாம் அவ்வளோ கஷ்டம் எல்லார் வீட்லேயும். நானும் அப்படி தான் சாப்பிட்டேன். இப்போ தான் நான் சாப்பிட்றேன். இந்த முட்டை கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சுருக்க மாட்டீங்க. ஒரு முறை இப்படி வச்சு பாருங்கள். அதில் இந்த முட்டையை அவிச்சு போட்டு அந்த முட்டையை அடுத்த நாள் சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எப்பயுமே எங்கள் வீட்டில் என்ன செய்கிறேனோ அதைத்தான் நான் வீடியோவாக போடுறேன். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். இதுவரை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்க்குற நன்றி.